அதாவது உங்கள் நம்பிக்கைகளை போய் யார்கிட்டையும் வந்து திணிக்கக்கூடாது. வலியை போய் சொல்லக்கூடாது. வலியை போய் சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் நம்பிக்கைகளை நீங்கள் வலியை போய் சொல்கிறீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து கிறிஸ்டின் இருக்காங்க. அவங்க வந்து இந்து மதத்திட்ட போய் கிறிஸ்துவுக்கு மாறுங்கன்னு சொல்லி வலியை போய் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கிறிஸ்தவ மதம் தான் உயர்வானது, நீங்கள் இருக்கிற இந்து மதம் தாழ்வானது அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க இந்து மதத்துக்காரங்க வலியை வந்து கிறிஸ்தவ மதத்திட்ட வந்து மதத்தை பற்றி கேட்குறாங்க, உங்கள் மதத்தில் நான் சேர்ந்துக்கட்டுமா அப்படின்னா அது தப்பு கிடையாது. இவங்களா போய் சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இவங்களா போய் சும்மா போயிட்டு இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு இந்து மதத்தில் சேருங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்து மதம் தாழ்வானது, கிறிஸ்தவ மதம் உயர்வானது, உயர்வான அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லாமல் ஒரு மதத்தை தாழ்த்தி எங்கள் மதத்தான் உயர்வானது அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுபோல் ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அசைவம் சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நீங்கள் வலியை போய் சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை கடைபிடிக்கிறீங்க, நீங்கள் மாமிசம் சாப்பிட்றதில்ல அப்படின்னா நீங்கள் அதை பின்பற்றி கொண்டு செல்லுங்கள். ஆனால் அவங்களா யாராவது வந்து வலியை வந்து ஏன் மாமிசம் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, அதனால என்ன கேடு அப்படின்னு கேட்டால் மட்டும் விளக்கம் கொடுங்க. நீங்களாக போய் யாருமே கேட்காத போயிட்டு உங்கள் நம்பிக்கையை நீங்கள் இனிமேல் மாமிசம் சாப்பிடாதீங்க, நீங்கள் சை சைவம் சாப்பிடுங்க, நீங்கள் மாமிசம் சாப்பிட்றீங்க அது தப்பு, நீங்கள் சைவம் சாப்பிடுங்க, நானும் மாமிசம் சாப்பிட்றதில்ல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் உணவு முறை தாழ்வானது, எனது உணவு முறை உயர்வானது, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு அவரை நீங்கள் தாழ்த்திக்கிட்டு உங்களை உயர்த்தி என்னை நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொல்கிற மாதிரி அது. அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தரை வந்து அவங்களா வந்து கேட்டாங்கன்னா சொல்லுங்கள். அவங்களா நினைக்கிறாங்க உங்களுடைய உணவு முறை உயர்வாக இருக்குது, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமான்னு அவங்களாவே கேட்குறாங்க, அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள். எப்போவுமே அறிவுரையும் சரி பிறர் கேட்டால் மட்டும் தான் கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கு நீங்கள் தேவைன்னு சொல்லிட்டு நீங்களாக போய் சொன்னீங்கன்னா அவங்கள தாழ்வாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவங்க கேட்காமலே அறிவுரை சொன்னால் அவங்கள தாழ்வாக நினச்சிக்கிட்டு உங்களை உயர்த்துறீங்க அல்லது அவங்கள இழிவுபடுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து எப்போவுமே நம்ம நம்பிக்கையை வந்து நம்ம உயர்வாக நினைக்கணும். அதே நேரத்தில் அதுக்காக மற்றவங்க நம்பிக்கையை தாழ்வாக நினச்சிட்டு இருக்கக்கூடாது. தாழ்வாக நினைக்க நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அதை வந்து அவங்ககிட்ட வெளிக்காட்டாதீங்க. பிறருடைய நம்பிக்கை தாழ்வானதாக இருக்கலாம், உங்களுடைய நம்பிக்கை உயர்வானதாக இருக்கலாம், ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தும் விதமாக அவங்க கேட்காமலே போய் உங்களுடைய நம்பிக்கையை அவர்களுக்கு கற்பிக்காதீர்கள். உங்களுடைய நம்பிக்கைக்கு அவர்களை இழுக்க முயற்சிக்க அவங்க அவங்க வரா நீங்களாக போய் இழுக்காதீங்க, அது தப்பு. ஒருத்தரை வந்து தாழ்த்தி அவமானப்படுத்துவதற்கு வழி செய்யும். அவமானப்படுத்துவதாகத்தான் அதுக்கு அர்த்தம். மற்றவங்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது அப்படின்னு தான் அர்த்தம்.